எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு சண்டே. சண்டேனாவே நமக்கு ஒரு வேலைக்கு 4 வேளை நமக்கு எக்ஸ்ட்ரா இருக்கும். அப்படிதான் இன்னைக்கு வந்து காலைல எந்திரிச்சதுலேருந்து நிறைய வேலைங்க. வீட்டை சுற்றி இருக்கிற செடிங்க எல்லாத்தையும் போய் கட் பண்ணிட்டு வந்துட்டேன். ஏன்னா மழை பெஞ்சதுக்கு நிறைய வளர்ந்துருச்சு. அதனால கட் பண்ணிவிட்டு அவசர அவசரமாக ஒடியாந்து குளிச்சுட்டு இப்போ வந்து டிஃபன் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். காலையில் வந்து முருகன் இட்லி கடையோடைய சட்னி தான், தக்காளி சட்னி தான் செய்ய போகிறேன். அது எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்த்துடலாம். நம்ம தோட்டத்தில் இருந்த பப்பாளி பழத்தை ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்து வைக்கிறேன்னு சொல்லி எடுத்து வச்சுட்டு இருக்காரு. ஏன்னா ரொம்ப பசி எடுத்துக்கிச்சான் அவருக்கு. அதனால் நான் அந்த பப்பாளி பழத்தையாவது சாப்பிட்றேன், நீ டிஃபன் செய்ய அப்படின்ட்டு இருக்காரு. அதான் பப்பாளி பழத்தை கட் பண்ணிட்டு இருக்காரு. தக்காளி சட்னிக்கு வந்து ஒரு 6 இல்லை 7 தக்காளி வந்து அப்படியே வந்து ப்ளஸ் போட்டு நான் வந்து கட் பண்ணி போட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு பெரிய சைஸு வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன். இது வந்து தண்ணியில் வேகணுங்க. ஒரு 5-6 பல் பூண்டு, இதுவும் தண்ணியில் வேக வச்சிடலாம். இப்போ இதை நல்லா வெந்து வரட்டும். வெந்துச்சுனாக்கா இந்த தோலுங்களை நம்ம உரிச்சு எடுத்துடணும், தக்காளி இருக்கிற தோலுங்களை. அதனால் முதல்ல வேகட்டும். நம்ம வச்ச தக்காளியும் வெங்காயமும் நல்லாவே வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுட்டு தக்காளியில் இருக்கிற தோலெல்லாம் உரிச்சு எடுத்துடலாம். ஒரு வாணலில் எண்ணெய் விட்டுக்கலாங்க. இப்போ வந்து இந்த தக்காளி நல்லா ஆறிட்டு இருக்குது, ஆறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே இது இன்னொன்று உளுத்தம் பருப்பு கொஞ்சம் வறுக்கணும், அதை கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு, அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். அது பொரிஞ்சதும் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். உளுத்தம்பருப்பையும் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் பொரியட்டும். இப்போ உளுத்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். இது கூடவே வந்து ஒரு காரத்துக்கு தக்கன வரமிளகாய் சேர்த்திக்கங்க. அவ்வளோதான். இது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, அவ்வளோதான். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். கொஞ்ச நேரம் ஆறட்டும். அரைச்ச உளுத்தம்பருப்பை முதல்ல நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அதுக்குள்ளே அந்த தக்காளி எல்லாம் தோல் உரித்து எடுத்து வச்சுட்டேன். தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாமே நல்லா வெந்திருக்குது. இதை அரைச்சிட்டு இதையும் போட்டுக்கலாம். கூட கொஞ்சமாக புளி சேர்த்தி அரைக்கணும். அதனால் புளியும் கொஞ்சமாக ஊற வச்சுருக்கேன். முதல்ல இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு பாருங்கள். இப்போ இது கூடிய இந்த புளியும் சேர்த்திக்கலாம். புளி தண்ணி எல்லாம் ஒன்றா சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் இந்த வேக வச்ச தக்காளி முழுசாக அப்படியே சேர்த்திட்டோம்னா நல்லாவே அரைப்பட்டுரும். இந்த தண்ணி நம்ம இது கூடயே சேர்த்திக்கலாம்.
உப்பு தேவையான அளவு உப்பு, அவ்வளோதாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். சூப்பராக அரைச்சாச்சு பாருங்கள், கலரே பார்க்கவே சூப்பராக இருக்குது. அவ்வளோதான். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்தோமாக்கா நமக்கு சட்னி ரெடி. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டேன். கடுகு மட்டும் போட்டிங்கனாவே போதும். ஒரு 4 வரமிளகாய். நான் கொஞ்சம் மிக்சி கப்பை கழுவி அந்த தண்ணியை ஊற்றிட்டேங்க. அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டு நம்ம எடுத்துடலாம். தண்ணி நம்ம தேவைப்பட்டால் இன்னும் கூட தண்ணியாட்டம் வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா கூட ஊற்றிக்கலாம் நம்ம. இந்த டைமில் வந்து உப்பு கரெக்டாக இருக்குதான்னு சொல்லி பார்த்துக்குங்க. அவ்வளோதான், நமக்கு முருகன் இட்லி கடை சட்னி ரெடி. சாப்பிட்டு பார்த்துடலாம். ஞாயிற்றுக்கிழமை நாள் இட்லியும் இந்த மாதிரி ஒரு சட்னியும் வச்சு சாப்பிட்டா சூப்பராக தான் இருக்கும். ஆனால் என்ன தான் இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமைனாலே கறி குழம்பும் இட்லியும் தான் ஞாபகம் வருது. என்ன பண்ணுறது? எப்படிங்க இருக்குது சட்னி? நல்லா இருக்கா?
நல்லா இருக்குது.
ஆ, உளுந்து கொஞ்சம் எச்சா போட்ட மாதிரி இருக்குதுனுங்க. நான் என்ன சாப்பிடல.
தெரில எனக்கு அதை பற்றி.
ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்குதா?
ஆமாம். ம்.
ஆ, தேங்காய் இல்லாமல் செய்யறதுக்கு இந்த சட்னி சூப்பருங்க. ஆனால் தேங்காயே தேவையில்லை, டக்குன்னு செஞ்சிடலாம். நிறைய பேர்த்துக்கு நிறையா செய்யலாம். ஒரு 5-6 தக்காளி இருந்தாலே போதும், நிறையா சட்னி செய்யலாம்.
அரைச்சிக்கிறது தானே.
அரைக்கிறது தானே, அதனால் ஈஸியாக செஞ்சிடலாம்.
ம்.
தேங்காய் இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
பெரிய பிள்ளைங்களுக்கு சுரக்காய். இந்தாங்க ஒரு
நான் ஃபோன் பண்ணி இது வாங்கிட்டு வர சொல்லலான்ட்டு இருந்தேன், சவ் சவ் கூட்டு செய்யறதுக்கு.
இந்தா சொரக்காயவே கூட்டு செய்.
சரி, சொரக்காயவே போட்டு கூட்டு செஞ்சிடலாம்.
ம்.
ஆ, விகாஸ் தம்பி காலையில் வந்து 8 மணிக்கு போனார் விளையாடுறதுக்கு. இப்போ வந்து 11 மணி ஆக போகுது, இப்போ தான் வந்துக்கிறாரு. நான் விகாஸ் தம்பிக்கு வந்து வாங்கின பொருளை கட்டாயமாக உங்ககிட்ட காட்டியே தீரணும். இந்த பேட் எடுத்து காட்டுறா. என்னமோ ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அறுக்க மாட்டாதவன் இடுப்பில் 58 அருவாளுன்னு. அது மாதிரி பேட்டு வேணும்னு கேட்டது தான் அவனுக்கு. பாருங்களேன் பேட்டு. இது வந்து அவங்க சித்தப்பா வாங்கி கொடுத்த பேட்டுங்க. அவங்க சித்தப்பாட்ட சொல்லவும் அவர் வாங்கி வந்து கொடுத்துட்டாரு. அப்புறம் இன்னொரு அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட சொல்லவும் அவர் ஒரு பேட்டில் வீட்டில் இருந்த பேட்டையும் எடுத்துட்டு வந்து அவர் கொடுத்துட்டாரு. நான் யூஸ் பண்ணுறதே இல்லை தம்பி, நீ யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
எல்லாமே நல்லா வெயிட்டு கம்மி கம்மியாக இருக்குதுங்க, வெயிட்லெஸ்ஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போல்லாம் பேட்டு நல்லா மொத்தமாக எங்கள் வீட்டுக்காரு மரத்தில் செதுக்கி செதுக்கி கொடுப்பாரு,
உன் தம்பிக்கு அறுப்பு மிஷின் வச்சிருந்தல, பருக்கு பருக்குன்னு 2-3 அறுத்து கொடுத்துருவேன்.
அறுத்து கொடுத்துருவாரு. அதை தான் என் தம்பிலாம் வச்சு விளாண்டுட்டு இருந்தான்.
ஆமாம்.
ஆனால் இப்போ இந்த பேட்டுங்க பொசுக்கோன்னு இருக்குதுங்க. இது இது என்ன விலைங்க இந்த சின்ன இந்த பேட்டு உங்கள் தம்பி வாங்கி கொடுத்தது?
ம். அதுதான் 1700 200 1300.
1200 ரூபாய், 1300 ரூபாய் இந்த பேட்டு. இது இவங்களாம் வாங்குறதுக்கு முன்னாடியே எங்கள் வீட்டுக்காரர் வந்து பையன் கேட்குறான்னு சொல்லிட்டு அவரு ஒரு பேட் வாங்கி கொடுத்துட்டாரு. இந்த பேட் வந்து 2400 ரூபாங்க. இந்த ரெண்டு பேட்டை விட இந்த பேட் வந்து வெயிட் இன்னும் கம்மியாக இருக்குதுங்க எடுத்து விளையாடுறதுக்கு. நாங்கள் எங்கே வாங்கினோம் அப்படின்னாக்கா, எங்கேயும் வாங்குனீங்க?
அது சேலம் புது பஸ் ஸ்டாண்டில் பாலாஜின்னு சொல்லிட்டு அந்த கிருஷ்ணா எலக்ட்ரிக்கல் சந்தில் உள்ளே இருக்கும்.
ஆ ஆ ஓ ஆ
குவாலிட்டி எலக்ட்ரானிக்ஸ் போகிற சந்தில் பாலாஜி அப்படின்ட்டு இருக்குது.
ஆஹா சரி சரி, ஓகே.
அங்கே தான் வாங்கினோம்.
அங்கே தான் வாங்கியிருக்கிறாங்க. சேலத்தில் இருக்கிறீங்களா இருந்தால் நீங்கள் கூட அங்கே போய் வாங்கிக்கங்க. அங்கே ஸ்போர்ட்ஸுக்கு சம்மந்தமான எல்லா பொருட்களுமே விற்கிறாங்க. கொஞ்சம் ரேட்டும் ரீசனபிளாக தான் இருக்கிறது.
பேட்டு கேட்டான், உங்கள் சித்தப்பா வாங்கிட்டு வந்து தரான்டா, வாங்கிட்டு வந்து தரேன்னுக்கிறான்டான்னேன்.
ஆ ஆ
அன்னைக்கு ஒரே ராத்திரி தான் விட்டான்.
ஆ
அடுத்த நாள்லாம் மோரை ஊன்னு வச்சுக்கிட்டே இருக்கிறான்.
ஆமாம்.
சரி போடான்னு.
ஒன்று வாங்கணும்னு சொல்லிட்டோமாவே வேணும்னு கேட்டாங்கன்னா உடனே வாங்கி கொடுத்துடணும். இல்லைன்னா மூஞ்சி உம்முன்னு ஆகி போயிடுது.
எங்கள் ஆயா ஆனந்தாயின்னு ஒன்று இருந்துச்சு. 102 இயர்ஸ் செஞ்சுரிக்கு மேலே 2 இயர்ஸ் போட்டு தான் அது ஊருக்கு போணுச்சு.
ஆ
அந்த பாட்டியோட கொள்கையில் மொத பிளேஸில் என் பெரியம்மா வைக்கிறா. எப்படி அவள் குதினா குதிச்சே ஆகணும், நில்லுன்னா நின்னே ஆகணும்.
ஒன்று
காசு அது வாங்கினா அதை அப்பயே வாங்கிட்டா தான் அவளுக்கு தூக்கம் வரும். அடுத்த கேட்டகரியில் இவன் இருக்கிறான்.
அடுத்து இவன் இருக்கிறான். அந்த கேட்டகரியில் இவன் இருக்கிறான்.
ஆமாம். ம்
ஆனந்தாயா மறக்காமல் இருக்கிறதுக்கு என் வீட்டில் 2 பேர் இருக்கிறாங்க.
ம் ம்.
சரியா? ஓகே.
அந்த ஆடு மேய்ஞ்சிட்டு இருக்கோம் காட்டில். டேய் அந்த ஆட்டுக்காரனை வந்து துரத்துறாங்க. ஆயா மேய்ஞ்சிட்டு போகிறான் என் விடாயான்னா சரி. அது அது எந்திரிச்சு வயசானதில் போக முடியாது. இருக்கிறவங்கிட்ட வாங்கி போனை பண்ணி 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 10 தடவை கூப்பிடு, டே ஆடு மேய்க்கிறான்டா, ஆட்டை ஓட்டுறா, காட்டில் வெள்ளாமை காட்டில் உள்ளே போதுறா, வாடா வாடா வாடான்னு தொல்லை பண்ணும். அது ஏதாவது அதை வாங்கிட்டு வாடாங்க. அந்த காடு ஓட்டுறதுக்கு டிராக்டர் அனுப்பிடாங்க. ஒரு நாள் லேட்டானா போதும் 10 ஃபோன் பண்ணி விட்டு, டே காடு ஓட்டுறதுக்கு ஆள் அனுப்புடா, ஆள் அனுப்புடா, ஆள் அனுப்புடான்னு. அது என்னால் சமாளிக்க முடியாத அளவுக்கு அன்பு.
ஆமாம், அதை விட 10 மடங்கு என் பெரியம்மாவை பண்ணுவா. அது 10 ட்ரிப் பண்ணுச்சுன்னா அவள் 100 ட்ரிப் பண்ணிடுவா.
ம்
ஒரு பொருள் வேணும்னா ஃபோன் பண்ணுறதுல 100 ட்ரிப் ஃபோன் பண்ணிடுவா.
ம் ம்.
ஓகே. இது மாதிரி நம்ம தலைமுறையில் இருக்கிறவங்கள வந்து ஞாபகப்படுத்துகிற மாதிரி நம்ம வீட்டில் வந்து இப்படி ஒவ்வொருத்தர் பிறந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அது மாதிரி வந்து எங்களுக்கு எங்கள் ஆனந்தாயா ஞாபகம் வர மாதிரி உங்களுக்கு யார் ஞாபகம் வராங்கங்கிறத கட்டாயமாக சொல்லுங்கள்.
பசிக்குதுமா.
இப்போ வந்து லஞ்சு செய்ய ஆரம்பிச்சாச்சுங்க. இன்னைக்கு வந்து லஞ்சு என்ன அப்படின்னாக்கா கோழி குழம்பு, பொங்க சாதம், அதுக்கப்புறம் மீன் குழம்பு, மீன் வறுவல். இதுதான் இன்னைக்கு செய்ய போகிறேன். இது வந்து நான்வெஜ்ஜுக்காரங்களுக்கு. சைவத்துக்காருக்கு வந்து அதான் சொரக்காய் ஒன்று பிடிச்சிட்டு வந்தார் இல்லைங்களா, அந்த சொரக்காயை வச்சு ஒரு கூட்டு ஒன்று செஞ்சிடலாம் அப்படின்ட்டு இந்த மீன் போடுறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் புளி குழம்பு இருக்குல்ல, அந்த புளிக்குழம்பு எடுத்து அதில் வந்து சுண்டைக்காயை போட்டு, பொரிச்ச சுண்டைக்காயை போட்டு புளிக்குழம்பு ஒன்று எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். அவ்வளோதான் இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில். கோழி குழம்பு தான் வந்து இன்ஸ்டா பேஜுக்கு எடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன்.
மீன் குழம்பு சும்மா ஒரு ஓரலாக உங்களுக்கு செஞ்சு காட்டிடுறேன் நான். என்னென்ன போடணும் அப்படிங்கிறத மட்டும் நான் காட்டிடுறேன். ஓகே, அதுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே எடுத்து வச்சாச்சு மீன் குழம்புக்கு.
ஓகே.
முதல்ல வானலில் எண்ணெய் ஊற்றிக்கங்க. பாருங்க, சீரகம், மிளகு. இதுதான் வந்து நான் எப்பவுமே செய்கிற, நான் ஒரே மாதிரி செய்கிற மீன் குழம்பு. இதுதான் எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது. அதனால எப்பவுமே இதுதான் செய்வேன் நான். இதில் வந்து பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய் இது எல்லாத்தையும் போட்டு இதுலேயே நல்லா வதக்கிடணும். கூட தக்காளி பாருங்க கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு 5 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நல்லா போட்டு வதக்கிட்டு அரைச்சிடணும். அவ்வளோதாங்க. அரைச்சிட்டு நம்ம தாளிச்சிடலாம். சரியா? எல்லாமே வதக்கிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. தக்காளி நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கணும் இல்லைங்களா, அதை அரைச்சாச்சு. வெங்காயமும் ரெடியாக இருக்குது. பாத்திரத்தில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சமாக சோம்பு, அவ்வளோதாங்க. ரெண்டும் போட்டாச்சு. இது ரெண்டும் பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட வேண்டியது தான். இப்போ அரைச்ச அந்த சாந்தை வந்து ஒரு வாணலில் ஊற்றிக்கிட்டேங்க. ஒரு பாத்திரத்தில் நம்ம ஊற்றிக்கலாம். கூடவே புளிக்கரைசலையும் ஊற்றியாச்சு. இப்போ ரெண்டோடைய புளிப்பும் வந்து காரமும் புளிப்பும் சரியாக இருக்குதா நம்ம டேஸ்ட் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் உப்பு சேர்த்திக்கலாம். நாங்கள் இப்படி தான் செய்வோம். பாத்திரத்தில் முதல்லயே ஊற்றி எல்லாத்தையும் டேஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் பாத்திரத்தை அந்த தாளித்து விட்டதுலேயே ஊற்றுவோம் நாங்கள். இப்போ வந்து குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள், அவ்வளோதாங்க. இப்போ எல்லாமே போட்டுட்டோம் நம்ம. இதை போட்டுட்டு நீங்கள் இதை கலந்து விட்டு நீங்கள் வந்து டேஸ்ட்டு பார்த்துக்குங்க. டேஸ்ட்டு பார்த்து அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் தாளித்து விட்டுருக்கோம் இல்லைங்களா, அதில் நம்ம ஊற்றிக்கலாம். ஏன்னா இப்போ இந்த மாதிரி செஞ்சோமா தான் நமக்கு புளிப்பு காரம் இதெல்லாமே கரெக்டாக இருக்குதா நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் ரொம்பவும் கெட்டியாக வைக்கக்கூடாது, தண்ணியாட்டு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுவும் எங்கள் அம்மா வந்து அந்த அரைச்சதை வந்து வானலில் இதில் வடிகட்டியில் வச்சு வடிகட்டிடுவாங்க. அந்த சக்கை கூட கொஞ்சம் கூட சக்கை இல்லாத அளவுக்கு எடுத்துருவாங்க. நான் அப்படியே தான் போட்டிருக்கிறேன். அவ்வளோதான், வேலை முடிஞ்சுதுங்க. இப்போ நம்ம போட்டு தாளிச்சிருக்கிறோம் இல்லையா, வெங்காயம் போட்டு தாளிச்சிருக்கிறோம் இல்லையா, நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு பாருங்க. இப்போ இதில் எடுத்து ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ இது வந்து நல்லா கொதிச்சு வரணும். இது பச்சை வாசம் போனதுக்கப்புறம், புளியோட பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நம்ம வந்து மீன் போட்டுக்கலாம் நம்ம. அவ்வளோதான், நல்லா கொதிக்கட்டும். மீன் குழம்போட வேலையே முடிஞ்சிருச்சுங்க. நல்லா கொதி வந்து மேலே எண்ணெய் வந்துருச்சுங்க. இது வந்து எங்களுக்கு புளிக்குழம்புக்கு எடுத்து வச்சுக்கிட்டேன். நம்ம சுண்டைக்காயை பொரிச்சு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து மீன் எடுத்து அதில் போட்டுற வேண்டியதுதாங்க.
இந்த போடுறதுக்கு மீனை போடுறதுக்கு முன்னாடியே புளிப்பு, காரம், உப்பு எல்லாம் சரியாக இருக்குதான்னு பார்த்துக்குங்க. அதை மட்டும் பார்த்துக்கிட்டா சரியாக போயிடும். கொஞ்சம் புளிப்பு தூக்கலாக இருந்தால் மட்டும்தான் மீன் குழம்புக்கு மீன் போட்டதுக்கப்புறம் அந்த புளிப்பு சரியாக ஈடு கொடுக்கும். சரிங்களா? அவ்வளோதான். மீன் போட்டுட்டு கொஞ்சம் நேரத்தில் ஒரு 5 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடும். இல்லாட்டினா மீன் வந்து குழஞ்சி போயிடும். இப்போ அடுத்ததாக நம்ம கோழி குழம்பு வச்சிடலாங்க. கோழி குழம்பு ரொம்ப ஈஸி தான். அதையும் வச்சுட்டுனாக்கா எனக்கு வேலை முடிஞ்சிடும். பாருங்க, மீன் குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். கொத்தமல்லி தழை தூவி ஆஃப் பண்ணிடலாம். லஞ்ச் எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டேன். டோட்டலாக என்னென்ன செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத நீங்களும் பார்த்துங்க. மீன் குழம்பு ஓகேவா?
ஆஹா!
அதுக்கப்புறம் இது வந்து வடித்த சாதம். அதுக்கப்புறமேட்டு இருத்தம்பி வரேன், இடிக்குது. இது வந்து பொங்க சாதம். பொங்க சாதம் எதுக்கு நல்லா இருக்கும்? கோழி குழம்புக்கு.
கோழி குழம்புக்கு.
கோழி குழம்பும் பொங்க சாதமும் மீன் குழம்பும் ஒயிட் ரைஸும், அதுக்கப்புறம் மீன் வறுவல்.
மீன் ஃப்ரை.
இது வந்து ஃபிஷ் ஃப்ரை. இது எல்லாமே நான்வெஜ்ஜுக்காக இருக்குங்களா? அடுத்து சைவத்துக்கு முருங்கைக்காய் வறுவல் பொரியல். முருங்கைக்காயை அப்படியே பெரட்டி வச்சிருக்கிறேங்க. முருங்கைக்காய் பெரட்டல். அடுத்தது வந்து புளிக்குழம்பு, சுண்டக்காய் பொரிச்சு போட்டு அந்த மீன் குழம்புல இருந்த அந்த புளிக்குழம்பு எடுத்து அப்படியே வந்து சுண்டைக்காயை பொரிச்சு போட்டேன். அதுக்கப்புறம் கூட்டு, சொரக்காய் கூட்டு போட்டிருக்கேன். இந்த சொரக்காயை விட அந்த சவு சவு போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கூட்டு. அது அடுத்தது வந்து ரசம். எல்லாருக்கும் பொதுவாக ரசம் வச்சுட்டேன். அவ்வளோதான். இன்னைக்கு காலையில் கட் பண்ண பப்பாயா. எங்களுக்கு வந்து கடிச்சிக்கிறதுக்கு வரமிளகா, மிளகாயை வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். கூட வந்து தயிர் எடுத்து வச்சாக்கா வேலை முடிஞ்சது. தயிர் வந்து எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இன்னைக்கு சண்டே ஸ்பெஷலாக எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டேன். சண்டேனா லீவுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் சண்டேனா நமக்கு பார்த்தீங்களா எத்தனை வேலை அப்படின்னு சொல்லிட்டு என்னை எல்லாத்துக்கும் பரிமாறினாக்கா வேலை முடிஞ்சுதுங்க. ஓகேவா? பா தம்பி வந்து சாப்பிட ஓடியாங்க, எல்லாம் பரிமாறிடுறேன். என்னென்ன போட்டு உனக்கு சொல்லு.
சாப்பாடு, மீன் குழம்பு, மீன் ஃப்ரை அங்கே வச்சிருக்கேன்.
பொங்கு சாதம் உனக்கு வேணாமா சாமி?
ஆஹ. அது வந்து நெக்ஸ்ட் ரவுண்டு.
பொங்கு ஓகே ஓகேடி தங்க.
ஒரு 3 மணி வாக்குல.
போதுமா ஒயிட் ரைஸு?
ஆ போதும், போதும், போதும்.
சாதம் கம்மியாக சாப்பிடுங்க. மீன் ஃபிஷ்ஷு வந்து சாப்பிடுங்க.
அது அங்கே இருக்குது பிளேட்டில் அங்கே.
எடுத்துட்டு டேஸ்ட் பக்கம் கொடுத்துக்க. இந்த ஃபிஷ் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆ.
இதில் வந்து முள்ளே அவ்வளோக்கு இருக்காது. வீட்டுக்கு எப்பவுமே நான் சொன்னேன், எங்கள் வீட்டுக்கு ஒரு கோச்சுக்காரு, என் தம்பி எடுத்து கொடுக்குற மீன் மட்டும்தான் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நான் பார்த்து சாப்பிட்ருவேன். வச்சுருங்க.
இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ பெரிய மீன் அப்படியே பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி கொடுத்துருக்கலாம். இதில் முள்ளு இருக்காது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி என் தம்பியோட ஸ்பெஷல் அதுதான். மீன் குழம்பு வேணுமா ஊற்றிடலாம்.
ம். ஒரு 2 பீஸ், ஒரு பீஸு, 2 பீஸ் மீன். சின்னதாகவே. ஆ.
இந்த பீஸில் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
ஆ.
தம்பி தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்றான். எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு சொல்லு. இந்த மீன் குழம்பு பொறுத்து வெறும் குழம்பு தான், வெறும் குழம்பு தான்.
வெறும் குழம்பு இப்போ.
அது நாளைக்கு வந்து
இந்த மீன் குழம்பு ஆனால் இப்போ சாப்பிட்டா எவ்வளோவா இருக்காது. நாளைக்கு தோசை.
காலையில் தோசைக்கு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓகேவா?
இதெல்லாம் வந்து ரசிகர்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
இதுக்கு என்ன வைக்கட்டும்?
இதுக்கா? இதுக்கு மீன் ஃப்ரை இருக்கு, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
அங்கே இருக்குது, ஃப்ரை இருக்குது. ஆ ஓகே, போய் சாப்பிட்டு எடுத்துகிட்டு போய்.
ம்.
இந்தாங்க சண்டே ஸ்பெஷல்.
அம்மா வெயிட்டாக இருக்கு. தட்டே வெயிட்டே இருக்குது.
தட்டு வெயிட் ஆகுதுடா. சரி போய் சாப்பிடு போ.
ம்.
மஞ்சள் இன்னைக்கு வந்து நடவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொண்டு போய் ஊன போகிறோம் மஞ்சளை. இன்னைக்கு வந்து கீழ்நோக்கு நாளுங்க. அதனால் வந்து இன்னைக்கு மஞ்சள் ஊன்னா நல்லா படர்ந்து நல்லா வரும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இன்றைக்கே நடவு செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. விடிய விடிய நல்லா மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. காலையில் பார்த்தா இங்கே பாருங்கள் எவ்வளோ வெயில் அடிக்குதுன்னு. அப்படியே மண்டையை பொளக்கிற அளவுக்கு வெயில் அடிக்குது. ஆனால் நைட்டு ஃபுல்லாக விடிய விடிய மழை. ஒரு 1.5 வேளை மழை இருக்குமாங்கண்ணா?
ரெண்டு வேளை மழை இருக்குமாயா?
2 வேளை மழை இருக்குமா?
எங்கள் காட்டு பக்கம்லாம் தண்ணி ஃபுல்லாக நின்றுக்குது.
தண்ணி தேங்கி நிற்கிது.
ம், ரெண்டு வேளை மழை.
அதான் நல்ல மழை பெய்யுது.
அதுதான் நைட்டு தான் காணத்து.
இந்த ஒரு வாரமும் மழை இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். அது ஈரத்துலேயே வச்சுட்டோமாக்கா நமக்கு நல்லா வந்துடும். அதனால் இன்றைக்கி ஒரே தம்மில் எல்லாத்தையும் எடுத்து இன்றைக்கி வச்சிடலான்னு ஒரு 5-6 பேர்த்த இன்றைக்கி களத்தில் இறக்கியிருக்கிறோம்.
காட்டுக்கு போக
ஆ
அப்படிங்கிறான்.
என்ன நீங்களும் போய் ஊன்றதா? ஏங்க
ஆரம்பிச்சாச்சு, ஆரம்பிச்சாச்சு காலையிலேயே.
ஆ ஊன்றதுக்கா?
ம்.
சரி சரி. ஓனரும் இப்படி களத்தில் இறங்குனா தான் வேலை நடக்கும்.
ஊனிட்டார் ஊனிட்டார்.
ஊனிட்டாரா?
ஆ,
ஓ, ஃபஸ்ட்டு இது ஊனி வச்சுட்டாரு.
இந்த காட்டுக்கு நீங்கள் வந்து ஊனி தானே கொடுத்தீங்க, இல்லை நாங்களே ஓடணுமா?
இது நான்லாம் ஊனி, நீங்களே தான் ஊனிங்க.
இதுக்கு இந்த
ம்.
மட மட மடன்னு வேலை நடக்குது. காலையிலே நேரமாக வேலை ஆரம்பிச்சிட்டோம். ஒரு ஜான் அளவுக்கு கேப் விட்டு விட்டு வைக்கிறாங்க. அக்கா ரொம்ப பக்கமாக வச்சு விட்றாத. நான் ஒரு ஜான் அளவுக்காவது கேப் விடுங்க. அதெல்லாம் ஒன்று கூட செத்து போகாது. எல்லாமே முளப்பு இருக்கிறது எல்லாமே முளைச்சிட்டு வந்துடும். கரெக்டாக ஒரு ஜான் இப்படி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு கேப்பு. அவ்வளோதாங்க, இன்றைக்கி வீடியோ இதோடு முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூடத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
kaakaikutom art and கிராஃப்டில் நீங்கள் ஜாயின் பண்ண ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இதில் 5லேருந்து 15 வயசு குழந்தைங்க வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். 1 on 1 கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. அதர் கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, வாட்ஸ்அப்பில் உங்கள் குழந்தைங்களோட நேமும் ஏஜும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். Thank you.